டைரக்டா வாங்கி டைரக்டா கன்சூமருக்கு கொடுக்குறோம். இடையில எந்த ஒரு ட்ரேடும் இல்லை. அதனால வந்து மிக மிக கம்மியான விலையில விற்கிறது தான் MC road பஜாரு.
Hi sir.
வணக்கம்
சார், நம்ம மார்க்கெட்டை பத்தி நம்ம வியூவர்ஸ்க்கு சொல்லிருங்க.
அதாவது சென்னையிலே வந்து இதுதான் வந்து நேரடியா வந்து மேனுஃபேக்சர்கிட்ட இருந்து வாங்கி டைரக்டா கன்சூமர் கொடுக்குற ஒரே மார்க்கெட் இதுதான். 900 மீட்டர் பஜார் இது. ஒரு 1000 கடைக்கு மேல இருக்கு. எல்லா தரப்பான கடையும் இருக்கும். ஸோ எங்க கிட்ட வாங்கும்போது டைரக்டா வாங்குற கஸ்டமருக்கு மினிமம் வந்து ஒரு 15% வந்து கெயின் இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி ஹோட்டல்ஸ் இருக்கு. மினிமம் பட்ஜெட்ல வந்து லைக் பண்ணி இங்க வர்றவங்களுக்கு வந்து இந்த பஜார் வந்து ஒரு வரப்பிரசாதம். நீங்க 5000 ரூபாய்க்கு கிடைக்கிற புடவை மாதிரியே 500 ரூபாய்க்கு இங்க உண்டு, 100 ரூபாய்க்கு புடவை உண்டு, 200 ரூபாய்க்கு உண்டு.
ப்ரைஸ்லாம் சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குது.
சரி.
எல்லா இடத்தோட இங்கே ஓல்டு வாஷர்மென்பேட்டில் ரொம்ப சீப்பாக இருக்குது.
ம். ஆ.
எல்லா கடையுமே டைரக்டா சூரத்து, பாம்பே, அஹமதாபாத்ன்றதை பர்ச்சேஸ் பண்ணி மினிமமான மெயின்டெனன்ஸ் காஸ்ட் தான் எங்க பஜாரை பொறுத்த வரைக்கும். மற்ற இடத்துல 15% அவங்களுக்கு அசல்ல பிளஸ் பண்ண, இங்க டோட்டலாவே 15%ல சேல் பண்ணிடுவாங்க. எல்லாம் சின்ன சின்ன கடை, ஆள் வந்து வேலைக்கு ஆள் கம்மி, வாடகை இதுதான். ஸோ மெயின்டெனன்ஸ் வந்து எங்களுக்கு கம்மியா இருக்கிறதுனால நாங்க வந்து டைரக்டா ஹோல்சேல் ரேட்லேயே டோட்டல் பஜார் முழுவதும் ரீட்டைல் கொடுக்குறோம்.